தப் ஸ்வாத்யாய நிரதம் தபஸ்வி வாக்விதாம் வரம் நாரதம் பரிபப்ரச்ச வால்மீகிர்முனி புங்குவம். லான்பம் தவம், வேதங்கள் மற்றும் ஆன்மீக கல்வியில் ஈடுபட்டிருந்த வாக்கின் மேதை முனிவர்களில் சிறந்தவரான நாரதரை வால்மீகி கேட்டான். கோ ன்வஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஷ்ச வீரியவான் தர்மஜ்ஞஷ்ச கிருதஜ்ஞஷ்ச சத்யவாக்யோ திருடவிரதः. இப்போது இந்த உலகில் எந்த மனிதன் சிறந்த பண்புகளுடன் விளங்குபவன்? யார் வீரத்தால் பேரழகுடையவன்? யார் தர்மத்தை உணர்ந்தவன், நன்றியுணர்வு கொண்டவன்? யார் எப்போதும் சத்தியமாக பேசுபவன், உறுதியாக இருந்து நேர்மை கொண்டவன்? சாரித்ரேண ச கோ யுக்த் சர்வபூதேஷு கோ ஹித் வித்வான் க சமர்த்தஷ் கஷ்சைக பிரியதர்ஷன். யார் சீரிய ஒழுக்கமுடையவன்? யார் அனைத்து உயிரினங்களுக்கும் நன்மை செய்ய விரும்புபவன்? யார் உண்மையான அறிவு உடையவன்? யார் திறமையால் சிறந்து விளங்குபவன்? யார் எப்போதும் மகிழ்ச்சி தரும் தோற்றம் கொண்டவன்? ஆத்மவான்கோ ஜித்க்ரோதோ துதிமான்கோ ந சூயக் கஸ்ய பிப்யதி தேவாஷ்ச ஜாத்ரோஷஸ்ய சஞ்யுகே. யார் மனதளவில் உறுதியானவன்? யார் தனது கோபத்தை வென்றவன்? யார் மகத்தான ஒளி வீசும் தோற்றமுடையவன்? யார் பிறர் மீது பொறாமை கொள்ளாதவன்? யார் போர்க்களத்தில் கோபமுற்றால் தேவர்களும் அஞ்சும் வீரன்? ஏததிச்சாம்யஹம் ஸ்ரோதும் பரம் கௌதூஹலம் ஹிமே மஹர்ஷித்வம் சமர்த்தோசி ஜாத்துமேவம் விதம் நரம். எச்சன் இந்த கேள்விகளுக்கு பதில் அறிய நான் ஆவலாக உள்ளேன். மகா முனிவரே, இது போன்ற ஒரு மனிதனை நீ அறிந்து சொல்ல முடியும். ஸ்ருத்வா சைதத் த்ரிலோகஜ்யோ வால்மீகயே மகர்ஷியே எச்எம் பிரதிபூஜ்ய வச்சஸ்தஸ்ய நாரதோ வாக்கியம் பிரவீத். இந்த கேள்விகளை கேட்டவுடன் மூன்று உலகங்களையும் அறிந்த மகா முனிவரான நாரதர் வால்மீகியின் வார்த்தைகளை மதிப்பளித்து நாரத ரிஷி பேச ஆரம்பித்தார். பகவோ துர்லபாஷ்சைவ ஏ த்வயா கீர்த்திதா குணா முனே வக்ஷ்யாம்யஹம் புத்வா தைர்யுக்த் ஸ்ரூயதாம் நர். முனிவரே, நீ கூறிய நல்ல பண்புகள் பலவும் இந்த உலகில் மிகவும் அரிதாக காணக்கூடியவை. ஆனால் அந்த பண்புகளால் முழுமை பெற்ற ஒரு மனிதனை நான் கூறுகிறேன். இக்ஷ்வாகு வம்ச பிரபவோ ராமோ நாம் ஜனை ஸ்ருத நியதாத்மா மகாவீர்யோ துதிமான் திருதிமான்வஷி. இக்ஷ்வாகு குலத்தில் பிறந்தவன், மக்களின் காதில் ராமன் என்று அறியப்பட்டவன், தனது மனதை கட்டுப்படுத்தியவன், மிக்க வீரத்தை கொண்டவன், ஒளி பொருந்தியவன், அமைதியான மனம் உடையவன், தன்னையே வென்று வாழும்வன். விபுலான்சோ மகாபாஹு கம்புக்ரீவோ மகாஹனு மகோரஸ்கோ மகேஷ்வாசோ கூட்ஜத்ருஷ்ச வீரியவான். அவன் பரந்த தோள்களை உடையவன், வலிமை மிக்க நீண்ட கை உடையவன், நீர்ப்பாம்பு போன்ற அழகிய கழுத்து உடையவன், பெரிய முகம் கொண்டவன், பரந்த மார்பு உடையவன், பெரிய வில் ஏந்திய வீரன், முழங்கால்கள் வரை நீண்ட கைகள் கொண்டவன், மிகுந்த வீரத்தோடு விளங்குபவன்.
அஜனுபாஹுஷ்சிர் கிரீவோ மகாவக்த்ரோ மகாயஷா மகாபுத்திர் மகாமித்ரோ மகாபல பராக்ரம். முழங்கால் வரை நீண்ட அழகிய தோள்கள் உடையவன், நீண்ட கழுத்து உடையவன், பெரிய முகம் கொண்டவன், மிக்க புகழ் பெற்றவன், மிகுந்த அறிவு உடையவன், நல்ல நட்பு கொண்டவன், மிகுந்த வீரமும் வலிமையும் கொண்டவன். சர்வதாபிகத் சத்பி சமுத்ர இவ் சிந்துபி ஆர்ய சர்வசமச்சைவ சதைக் பிரியதர்ஷன். எல்லா காலத்திலும் நல்லவர்களால் சூழப்பட்டவன், கடலைப் போல ஒவ்வொரு ஆற்றினையும் சேர்த்துக் கொள்பவன், நல்லொழுக்கமுடையவன், எல்லோரிடமும் சமன்பாடு கொண்டவன், எப்போதும் மகிழ்ச்சியூட்டும் தோற்றமுடையவன். ச சே சர்வகுணோபேத் கௌசல்யா நந்தவர்தன் சமுத்ர இவ் காம்பீரிய தைரியேண ஹிம்வாணிவ். அவன் எல்லா குணங்களாலும் நிரம்பியவன், கௌசல்யின் மகிழ்ச்சியை அதிகரிக்கிறவன், ஆழத்தில் கடலைப் போல தனது உறுதியிலும் மலை போல அசைக்க முடியாதவன். விஷ்ணுனா சத்ரிஷோ வீரிய சோமவத் பிரியதர்ஷன் காலாக்னிஸ் திருஷ் குரோதே க்ஷமயா பிருத்திவீசம். வீரத்தில் மகாவிஷ்ணுவைப் போன்றவன், முக அழகில் சந்திரனைப் போன்றவன், கோபத்தில் காலகாலனைப் போன்றவன், க்ஷமையில் பூமியைப் போன்றவன். தனதேன சமஸ்தியாகே சத்தியே தர்ம இவாபர் தமேகம் தர்மசீலம் தம்ஹம் சிரசானம். இவ தானத்தில் குபேரனைப் போல, சத்தியத்தில் தர்மதேவனைப் போல, அந்த தர்மத்தை வாழ்வதில் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தவனை நான் அன்புடன் வணங்குகிறேன். சத்யசந்தம் ஜித் குரோதம் பிரஜானாம் ஹிதேரதம் விப்ராணாம் பூஜகம் சதா பரமார்த்தகதம் சதா. சத்தியத்தை தவறாதவன், கோபத்தை வென்றவன், மக்களின் நலனில் என்றும் கவனம் செலுத்துபவன், பண்டிதர்களுக்கு எப்போதும் மரியாதை அளிப்பவன், உயர்ந்த அறியுணர்வுடன் வாழ்பவன். யஸ்யாஸ்மின் சம்பிரசன்னாசு வசுதா சாகரைர்யதா ச ராமோ ராமமத்யர்த்தம் யசஸ்ஸா விப்ராஜதே. அவன் மீது மக்களால் மதிக்கப்படும் நிலை கடலால் சூழப்பட்ட பூமியை போன்றதாகும். அந்த ராமன் மிகவும் புகழுடன் ஒளிருகிறான். ரக்ஷிதா ஜீவ்லோகஸ்ய தர்மஸ்ய பரிரக்ஷிதா அன் வேத வேதாங்க தத்வக்யோ தனுர்வேதே ச நிஷ்டித். மக்கள் உலகின் பாதுகாவலன், தர்மத்திற்கே பாதுகாவலன், வேதங்களின் உண்மை பொருள் அறிந்தவன், தன் உறுதியில் வல்லமை பெற்றவன். சர்வசாஸ்திரார்த்த தத்துவக்யா ஸ்மிருதிமான் பிரதிபானவான் சர்வலோக்பிரிய சாதுர்தீனாத்மா விசக்ஷண். அனைத்து சாஸ்திரங்களின் உண்மையான பொருள் அறிந்தவன், நினைவாற்றலும் நுண்ணறிவும் உடையவன், மக்கள் அனைவராலும் நேசிக்கப்படும் நல்லவன், தாழ்வு உணர்ச்சி இல்லாதவன், சாணக்கியம் கொண்டவன். சர்வதா பவகம்பீர் சத்வவானானனுகிரக பிரஜானாம் ச ஹிதே யுக்த சர்வேந்திரிய உபபன்னவான். போதும் ஆழ்ந்த சிந்தனை உடையவன், முன்னோர்களின் ஆசீர்வாதம் பெற்றவன், மக்களின் நலனில் ஈடுபட்டவன், அனைத்து உணர்வுகளிலும் முழுமை பெற்றவன். தேனைஷா பூரிதா சர்வா பிருத்திவி சத்ய விக்ரமை தஸ்ய லோக பிரணாசாய கதா ராம் பிரயாஸ்யதி. அவன் உறுதியான செயல்களால் இந்த பூமி முழுவதுமாக நிரம்பியுள்ளது.